Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு செவரட்டி மருத்துவ குணமுள்ள ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த செவரட்டி பற்றி சொல்லணும்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ரத்தப்போக்கு இருக்குது, இந்த பெரிய பிள்ளை ஆகிறப்பெல்லாம் நீங்கள் வந்து நிறையா ரத்தப்போக்கு ஆகும், டெலிவரி ஆகிறப்ப ரத்தப்போக்கு ஆகும். அப்போ வந்து இந்த செவரட்டியை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு டிப் என்னென்னா இன்னொரு டிப் என்னென்னா இதில் வந்து கழுவிட்டு தான் நீங்கள் நறுக்கணும். நறுக்கிட்டு கழுவக்கூடாது, ரத்தம் பூரா அந்த தண்ணியில் போயிடும். வந்து இப்போ பார்க்கலாம் என்னென்னு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் போடணும், ரொம்ப தக்காளி போடக்கூடாது. சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல்லு பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மிளகு, சோம்பு, சீரகம், தேங்காய் ஒரே ஒரு சில்லு வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி, பூண்டு, மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி மட்டும்தாங்க இதுக்கு வந்து நம்ம மசாலான்னு இது பண்ண போகிறோம். மற்றது எல்லாமே அரைச்சி ஊற்றுறது தான். ஏன்னா இதுதான் மருத்துவ குணம் உள்ள இதுன்னு சொல்லியிருக்கேன்ல. பெரியவங்க, சின்னவங்க, உடம்பு முடியாதவங்களுக்கும் இது செஞ்சு கொடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு தகுந்தாப்புல உரப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எங்களுக்கு தகுந்தாப்புல உரப்பு நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வேறு மசாலா எதுவுமே நான் தாளிக்க போகிறதில்ல. அப்படியே எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி மட்டும் நான் போட்டு வதக்க போகிறேன். அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளியும் நான் நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன். வதங்கட்டும். நான் அதுக்குள்ளேயே செவரட்டிலாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதோடையே நான் சேர்த்து உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சளும் போட்டுக்கிறேன். இது வெறும் மஞ்சள் மட்டும்தாங்க மசாலா, வேறு எதுவுமே இல்லை. நம்ம அரைச்சி ஊற்றுறதுல தான் மசாலா இருக்கும். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து சோம்பு கொஞ்சோண்டு போட்டு நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் வந்து அடுத்து செவரட்டி எப்படி கட் பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். ம் செவரட்டி வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். நான் நல்லா கழுவிட்டேன். இதில் உள்ள தோல் கீழ் எல்லாத்தையுமே எடுத்து நீட்டாக ரெண்டு வாட்டி கழுவிட்டேன். கழுவிட்டு இந்த இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். கத்திரிக்கோலை வச்சே கட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பார்த்திங்களா ரத்தம் வருதா, இந்த ரத்தம் பூரா நம்ம கழுவுனோம்னா அந்த ரத்தம் பூரா போயிடும், சத்து பூரா அதில் பூரா போயிடும். இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சின்ன சின்னதாக சின்னதாக, பெருசாக வேணால் பெருசாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. கழுவிட்டு நறுக்கிறதுனால இதுக்கு ரத்தம் வெளியே அவ்வளோவா போகலை, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், பார்க்க எவ்வளோ தெரிஞ்சிச்சு. நறுக்குனா இவ்வளோண்டு தான் இருக்கும், வதக்குனா இன்னும் கொஞ்சமாக மாறிடும். இதையும் சேர்த்து நம்ம போட்டு வதக்கிக்கலாம். போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்குங்க.
நல்லா ஹையில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு சுருளட்டும், நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி வச்சது இருக்குல்ல, அந்த அரைச்சி வச்சதை வந்து இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஊற்றினா சரியாக வரும். நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன். உப்பு எல்லாம் போட்டாச்சு. சொன்னேன்னா ஒரு மாதிரியாக எல்லோஸாக எல்லோ கலராகவும் தெரியும், ஒரு மாதிரி லைட் க்ரீனாகவும் தெரியும். இன்னும் வந்து இது கொஞ்சம் நல்லா வேக விடணுங்க, இல்லைன்னா வயிற்று வலி வரும். நல்லா வேக விடணும். நல்லா மிளகு சீரகம் வந்து அதெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டேன். உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நான் நல்லா தண்ணி விடுறேன். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். இப்படி தான் நல்லா வற்றி எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. உடம்புக்கு நிறையா சேர்க்கக்கூடாது எண்ணெயை. ஆயில் அதிகமாக சேர்த்தா ஆயில் குறையும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சமான எண்ணெயவே சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, நிறைய எண்ணெய் ஊற்றிருக்காங்க, அப்படி பா சாப்பிட சூப்பராக தோணுது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம உடம்புக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் பார்க்கணும். நானும் ஊற்றாமலாம் இல்லை, ஊற்றிருக்கேன். ஆனால் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அதுவும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வேறு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈரல்லாம் நல்லா வெந்து நல்லா எவ்வளோ கிரேவி பதமாக நல்லா எம்மையாக க்ரீமியாகவும் இருக்கும். இந்த சோ சோ சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸுன்னு சொல்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், சப்பாத்திக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த கிரேவி சூப்பராக இருக்கும் சாப்பிடுங்க. சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நிறையா, அப்போ தான் எனக்கு ஆதரவு கொடுங்க நிறையா. நான் வந்து அப்போ தான் நிறையா வீடியோஸ் போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உள்ளே போய் என்னோடய வீடியோஸில் நிறையா பாருங்கள். அதே மாதிரி சமையல் குறிப்பு நிறையா சொல்லியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேங்க, அதை தாங்க பாருங்கள். பாய்.